மேனாள் மாவட்ட அமர்வு நீதிபதி திரு ஆ முகமது ஜியாவுதீன். பொறுப்பும் பொது நலனும் என்ற சமூக அக்கறையுடன் சமூக நீதிக்காகவும் சமதர்ம சமூக கட்டமைப்புக்காகவும் களத்தில் தன் கருத்தால் மனித குலத்தை செறிவூட்டி வருபவர் இவர். மாணவர் தலைவர், நாட்டு நலப்பணி திட்ட தலைவர், கோவை பி எஸ் ஜி கல்லூரியில் மாணவர் பேரவை செயலாளர் என மாணவர் பருவத்திலேயே தன் பொதுநல பணியை தொடங்கினார். பள்ளி கல்லூரி மேடைகளை வசீகரித்த இவரின் தமிழ் கலை இலக்கிய படைப்பால் தமிழினியன் எனும் புனை பெயரை தன்வசப்படுத்தினார்.
எல்லோரும் சேர்வோம், தமிழை வளர்ப்போம். தமிழ்தான் நமது அடையாளம், நமது உயிர், நமது மொழி.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு சட்டம் பயின்று வழக்கறிஞராக நீதித்துறை பணியை தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு உளுந்தூர்பேட்டை உரிமையியல் நீதிபதியாக பொறுப்பேற்ற திரு முகமது ஜியாவுதீன் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மாவட்ட நீதிபதியாக பதவி உயர்வு பெற்று பின்னாளில் விருப்ப ஓய்வு பெற்றார். நீதிபதியாக இவர் வழங்கிய தீர்ப்புகள் தமிழ்நாட்டில் அதிர்வலைகளை ஏற்படுத்தின. திருப்பூரில் பெண் குழந்தையை வன்புணர்வு செய்து கொலை செய்த குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை விதித்து அதிரடி தீர்ப்பு வழங்கினார். திருப்பூர் மாவட்டத்தில் வழங்கப்பட்ட முதல் தூக்கு தண்டனை தீர்ப்பு இது. அன்றைய எதிர்க்கட்சி தலைவரும் இன்றைய முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களால் வெகுவாக பாராட்டப்பட்டார் திரு ஜியாவுதீன் அவர்கள். வன்கொடுமை, கொலை என சமூகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தும் அனைத்து வழக்குகளிலும் குற்றவாளிகளுக்கு தூக்கு மற்றும் ஆயுள் தண்டனை என அதிரடி தீர்ப்பு வழங்கி குற்றவாளிகளையும் குற்றம் செய்ய நினைப்போரையும் குலை நடுங்கச் செய்தவர். குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு அதிரடியான தீர்ப்பு வழங்கிய இவர் பாதிக்கப்பட்ட தரப்பின் மீது மனிதாபிமானத்துடன் அவர்களுக்கு உண்டான இழப்பீடுகளை பெற்றுத் தருவதில் தனித்துவமானவர். விபத்தில் உயிரிழந்த சிறுவனின் குடும்பத்தாருக்கு அச்சிறுவனின் வாழ்நாள் சம்பாத்தியம் என தீர்மானித்து ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் பெற்றுத் தந்தார். இதுபோன்று நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்குகளில் பாதிக்கப்பட்டோருக்கு உரிய இழப்பீடு பெற்றுத் தந்திருக்கிறார் மேனாள் நீதிபதி ஜியாவுதீன் அவர்கள். தேனி மாவட்ட நீதிபதியாக இருந்தபோது தமிழ்நாடு அரசாங்கம் நிர்ணயித்த பள்ளி கட்டணத்தை தனியார் பள்ளிகள் வெளிப்படைத்தன்மையோடு வெளியிட வேண்டும் என அதிரடி உத்தரவு பிறப்பித்த சிறப்பு இவருக்கே உரியது. நூற்றுக்கணக்கான வழக்குகளை மக்கள் நீதிமன்றத்தில் முடித்து வைத்த திரு ஜியாவுதீன் அவர்கள் மக்களுக்கான பல சட்ட விழிப்புணர்வு முகாம்களை நடத்தியிருக்கிறார். நீதித்துறையில் சிறந்து விளங்கிய இவரை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு சட்ட ஆட்சி மொழி ஆணையத்தின் முழுநேர உறுப்பினராக நியமித்தார். கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு தமிழ்நாடு சட்ட ஆட்சி மொழி ஆணையத்தின் சார்பில் நூறு சட்டங்களை தமிழில் மொழிபெயர்த்து தமிழ்நாடு அரசாங்கத்திடம் வழங்கினார்.
தமிழ்நாடு சட்டக் கல்லூரிகளில் தமிழ் ஒரு பாடமாக கற்பிக்க காரணமானவர் இவர். சட்டக் கல்லூரிகளில் தமிழ் பாடமாக கற்பிக்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசாங்கத்திடம் இவர் முன்மொழிய அதை வழிமொழிந்த அரசாங்கம் தமிழ் பாடத்திட்ட வடிவமைப்பில் இவரை இணைத்தது. இன்று சட்டக் கல்லூரிகளில் உள்ள தமிழ் பாடத்திட்டம் வகுத்தவர்களில் இவரும் ஒருவர் என்பது வரலாறு. தமிழ் மீது தீரா பற்றுக்கொண்ட திரு முகமது ஜியாவுதீன் இயற்றிய விழுதுகள் வீழ்வதில்லை எனும் கவிதை நூலுக்கு அணிந்துரை வழங்கிய முத்தமிழறிஞர் கலைஞர் உலக தமிழ் கவிஞர்கள் மாநாட்டில் கவி மாமணி மகுடம் சூட்டி மகிழ்ந்தார். கல்வி பயின்ற காலத்தில் அன்று மாணவராக பல மேடைகள் ஏறிய ஜியாவுதீன் அவர்கள் இன்று மேனாள் நீதிபதியாக பல பள்ளி கல்லூரி மேடைகளில் வாழ்வில் சிறக்க கல்வியே சிறந்த ஆயுதம் என முழங்கி வருகிறார்.
மாணவர்கள் எந்த நிலைக்கு வந்தாலும் தங்களுடைய ஆசிரியர்களையும் கல்வி நிலையத்தின் மீதும் மரியாதை தருபவர்களாக இருக்க வேண்டும்.
வாழ்வில் வசந்தம் வீசும் அறநெறி கருத்துக்களை உரைக்கும் இவரது அன்னை தமிழ் அயல்நாட்டு மேடைகளையும் அலங்கரிக்கின்றன. சிறந்த சமுதாயத்தை செதுக்கும் ஆயுதம் புத்தகம் என உணர்த்தும் இவர் வாசித்தால் மட்டுமே வானம் வசப்படும் என வழிகாட்டி வருகிறார்.
நீ உன் உட்கார்ந்திருக்கும் போது பார்க்கிற இடத்திலிருந்து அதிகமாக நின்று கொண்டு பார்க்கலாம். நீ நின்று கொண்டு பார்க்கும் இடத்திலிருந்து அதிகமாக உன் தந்தையின் தோள் மீது ஏறி நின்று பார்க்கலாம். உன் கடை ஒரு தெரு கடையில் மேடை மீது நின்று பார், அதை விட அதிகமாக பார்ப்பாய். வீட்டின் கூரையின் மீது ஏறி நின்று பார், அதை விட அதிகமாக இருக்கும். மாளிகையின் மேல் நின்று பார், அதை விட அதிகமாக இருக்கும். மலையின் மீது ஏறி நின்று பார், ஒட்டுமொத்த உலகமும் நீ பார்க்க முடியும். எவரெல்லாம் ஏறி உன்னால் பார்க்க முடியாதா? புத்தகம் படி என்று சொன்னார். புத்தகம் படி என்று சொன்னார்.
கல்வியும் அந்த கல்வி கற்பிக்கும் ஒழுக்கமும் சமூக ஏற்றத்தாழ்வுகளை இந்த மண்ணில் மறையச் செய்யும் என மலை போல நம்பும் திரு ஜியாவுதீன் அவர்கள் மத நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமைகளுக்காக ஓங்கி ஒலித்து வருகிறார். இவை எல்லாவற்றுக்கும் முத்தாய்ப்பாக தமிழ் மொழியின் வளத்தை மேடைதோறும் முழங்குவதை தன் உயிர் மூச்சாக கொண்டிருக்கிறார். செந்தமிழில் மானுட மரபை செறிவூட்டும் இவர் சட்ட விழிப்புணர்வு குறித்து வளரும் வழக்காடு தலைமுறைக்கு வழிகாட்டி மெருகேற்ற வருவது பெருமைக்குரியது.